உழைக்கிற தினம் மே தினம். மக்கள் உழைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பரிசு கொடுக்கணும். உழைக்கிறவங்களை பார்த்து வாழ வைக்கணும். ஊரை ஏமாத்துறவனை வாழ வைக்கக்கூடாது, உலையில அடிக்கிறவனை வாழ வைக்கக்கூடாது. உண்மையை வாழ வைக்கணும், நன்மையை செய்யணும். உயர்றவங்க உயரட்டும், என்ன தாழ்ந்தவங்களையும் உயர்த்தட்டும். என்ன உயர்ந்தவங்களை தாழ்த்தவனா தாழ்ந்தவங்களை நடுத்தரத்திலாவது எடுத்துன்னு வைங்க. கடின உழைப்புக்கு மரியாதை கொடுக்கணும். நாளைக்கு 1ஆம் தேதி இல்லையா?
வருமானன்றது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாலே நாங்கள் உழைக்க ஆரம்பிச்சோங்க, ஃபிஷர்மேன் அப்படின்றதுனால.
ம்.
இப்போ எங்களுக்கு நினைவு தெரிஞ்சு உழைக்கிறோம் அப்படின்னாக்கா படிப்பை முடிச்சுட்டு சொந்தமாக எதனா பண்ணணுன்றதுக்காக குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கோசம் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு ஜென்மம்னு இருந்தால் ஃபிஷர்மேனாக பிறக்கவே கூடாது.
ம்.
அப்படியே பிறந்தாலும் கடல் தொழில் செய்யக்கூடாது.
ஏன் இப்படி சொல்றீங்க?
இல்லைம்மா, நம்ம இங்கே நிறைய படத்தில் பேசியிருக்காங்க.
ம்.
நம்ம இங்கே பார்க்குறது வேற, மேலே இருக்கிறது வேற. இந்த காற்றை நம்ம ரசிக்கிறோம் இல்லையா?
ம்.
இங்கே அடிக்கிற இந்த காற்றை நம்ம ரசிக்கிறோம். கடல் மேலே இந்த காற்றை பார்த்தா பயந்து தான் தீரணும்.
ம்.
தயவு செஞ்சு படிச்சிருங்க. படிக்கிறேன்னாக்கா 10ஓட 11ன்னா வராதிங்க, 100 101ன்னு வராதிங்க, 3ல் 1ஆ வாங்க. தயவு செஞ்சு ஜெயிச்சிருங்க.
இப்போ நான் ஆட்டோ ஓட்டி எங்கள் குடும்பத்தை பார்த்துன்னு நான் சந்தோஷமாக இருக்கேன். கவர்மெண்ட் ஜாப்லாம் நிறையா வந்தது.
ஆ.
கவர்மெண்ட் ஜாப் நிறைய வந்தால் கூட ஒரு நாள் 29E ஓட்டினேன்.
ம்.
17 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க ஒரு நாளைக்கு.
ம்.
அப்போது அந்த 17 ரூபா சம்பளம் கட்ட முடியாது. லாரிக்கு போனால் ஒரு நாளைக்கு 150 ரூபாய் மேல் தொட்டு கிடைக்கும் எங்களுக்காக.
ம்.
அதனால லாரி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி படிக்கணும், நல்லா படிங்க.
ம். ம்.
இப்போ எங்கள் பிள்ளைங்களாம் வந்து பேர பிள்ளைங்களாம் படிங்க, நாங்கள் தான் கஷ்டப்படுறோம், நீங்களாவது படித்து நல்ல முன்னேற்றத்துக்கு வாங்க.
ம்.
இதுதான்.
உழைப்பாளர் தினம்ல தாத்தா நாளைக்கு. இப்போ உங்களோட கனவு என்னவா இருந்துச்சு?
அம்மா 82ல் கடை வைக்கும் போது கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்மா.
ம்.
கல்யாணம் பண்ணிட்டு வந்து 3 பொம்பளை பிள்ளை தான் பிறந்தது. 3 பொம்பளை பிள்ளை கட்டி கொடுத்தாச்சு, நல்லபடியாக கட்டி கொடுத்தாச்சு. 7 பேரன் பேத்தியோடு இருக்கிறோம். எங்கள் ஆண்டு முடிஞ்ச உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். எந்த பிள்ளைகிட்டையுமே நம்ம 10 பைசா கையேந்துறது கிடையாது. எந்த மருமகிட்ட மாட்டும் கையேந்துறது கிடையாது. அவங்களும் வேணாம் போதுங்கிறாங்க. நம்ம உழைச்ச கை காலும் சும்மா கிடக்காது. வீட்டில் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் முடிஞ்ச உழைப்பு தான் உயர்வுக்கு முன்னுரிமை. உழைச்சி கொண்டே இருக்கிறோம். உழைப்பது நல்லது, உடம்புக்கும் நல்லது, வாழ்க்கைக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது.
இதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லது. மதிப்பும் மரியாதையும் வளரணும், பண்பாடு வளரணும், ஒழுக்கம் இருக்கணும்.
ம்.
இது இருந்தாலே, ஆனால் பிளாட்ஃபார்ம் கடைன்றோம், அதுல எல்லாருமே ஏழைங்கன்னு சொல்ல முடியாது. பிளாட்ஃபார்ம்ல கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க காலத்துல, அது அதிர்ஷ்டம் இல்லை. ஆனா இடம் போட்டு அமையுது.
பொதுவான விஷயம் தான்.
ம்.
அதாவது பொருளாதாரத்துக்கு வேற்றுமை தெரியாத இருக்கிற தலைவர்களை நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன நல்ல பணம் எது, கள்ள பணம் எது, உள்ள பணம் எது, வல்லவன் எவன் நல்லவன் எவன் தெரியல. இதை தனிப்பட்ட முறையில் யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. குற்றம் வந்து குற்றம் செய்யறவங்க தடுக்கிறவங்களுக்கே தெரியுது. என்ன அவங்க என்ன செய்யறாங்க, நம்ம குற்றம் போய் பிடிக்க போனா பிடிச்சி கொடுத்தா பிடிச்சவன அடிக்கிறாங்க, பிடிச்சி கொடுக்குறவனு கூட. அந்த மாதிரி ஒரு காலம் நடக்குது இப்போ. இதெல்லாம் யாருக்கிட்ட சொல்றது? இப்போ நீங்க கேட்டதுக்காக சொன்னேன்.
ம்.
கனவு காண்றது தானே மனித வாழ்க்கைய. யாரா இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து கனவு கண்டன்றது கனவு அது பாட்டுக்கு வந்தது, அது பாட்டுக்கு போச்சு. ஏன்னா இதான் டெவலப்பா வாழ்ந்துடணும்னு நான் நினைக்கல, நான் இப்படியே இருந்துருவேன்னு நடுத்தரமா இருக்கிறேன்.
ம். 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 ம்.
நான் கிராமத்தில் பிறந்தம்மா, அவ்வளோ வசதியெல்லாம் கிடையாது, நார்மலான வசதி தான்.
ம்.
நான் 10th வரையிலும் படிச்சிருக்கிறேன்.
ம்.
யாரும் பசங்க நம்மள படிக்கல, பசங்களை படிக்க வைக்கணும்னு ஓரளவுக்கு. என் பொண்ணு பிஹெச்டி படிக்குது, பையன் வந்து வக்கீல் படிக்க போகிறேன்றான்.
ம்.
இப்போ ப்ளஸ் டூ பரீட்சை எழுதிக்கிறான்.
ம்.
அடுத்த படிக்க போறேன்னா வக்கீல் தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லினுக்கிறான்.
ம்.
அது மார்க் பார்த்தா தான் தெரியும். நான் சொன்னேன் ஃப்ரீ சீட் தான் ஓகே, காசு கொடுத்து நம்மளால வாங்க முடியாதா அப்படின்னு.
ம். ம்.
40 வருஷமா
40 வருஷமா வச்சிருக்கீங்களா? சரி.
யார் புள்ள குட்டி பொண்ணு யார் கவனிப்பு இல்லை, சாப்பாடு யார்
ம். ம். நீங்க தனியா தான் கஷ்டப்பட்டு.
தனியாக கஷ்டப்படுறோம்.
2 வருஷமா தான் போடுறேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி நான் வேலைக்கு தான் போயிருந்தேன்.
ம்.
எங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அதுலேருந்து வேலைக்கு தான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் தான் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார், வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். இப்போ வேலைக்கு போய் நம்ம ஒருத்தவங்க கிட்ட இருந்து கை கட்டி நம்ம வேலை செய்யணுமா, அதனால நம்ம சொந்தமாக எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு சொந்தமாக இந்த மாதிரி கடை வச்சு நான் இது பண்ணுறேன்.
நாங்க வந்து ஒரு 7-8 வருஷமா வச்சிருக்கேன் கடை. அம்மா வச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ அம்மாவால உடம்பு முடியல சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன் கடை. அது யாரா இருந்தாலுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உழைப்பு தான்.
ம்.
உழைப்பு எல்லாருக்குமே தேவை. உழைப்பு இருக்கிறவங்க மட்டும்தான் முன்னேறுவாங்க, மற்றபடி முன்னேறணும்னு இது இல்லை. அதான் எல்லாருக்குமே சொல்லுவேன், உழைப்பு ரொம்ப முக்கியம்.
நான் ஒரு 35 இயர்ஸ் வச்சு 35 வருஷமாக.
35 வருஷமா புக் சேல் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், புக்கு தான், காம்படிட்டிவ் எக்ஸாம் புக்கு தான். டிஎன்பிஎஸ்சி, ரயில்வே, பேங்க்கு, இந்த மாதிரி எக்ஸாம் புக்கு, ஜென்ரல் புக்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்கோம். இந்த யூனிவர்சிட்டி வாசலில் போகிறதால கொஞ்சம் சேல்ஸு.
நீங்க நினைச்ச அளவுக்கு லாபம் வருதுங்களா?
இல்லை, ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது. கணிச்சு சொல்ல முடியாது. படித்தாதான் அவங்க பிற்காலத்தில் நல்லா ஃபீல்டில் வர முடியும்னு நான் சொல்லுவேன்.
நான் 15 வயசுலேருந்து உழைச்சின்னுக்கிறேம்மா. இந்த டைம் உழைப்பாளர்னா சந்தோஷம், ஜாலி, நிறைய ஜனங்க வரும், எங்களுக்கும் நல்லா வியாபாரம் ஆகும். எந்த ஆசையும் இல்லை.
எதுவுமே இல்லையா?
இதில் இன்னமும் நான் வேலை தான் செஞ்சுன்னு இருக்கிறேன். இன்னும் சொந்தமாக எனக்கு இல்லை, வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
உண்மையை சொல்லிட்டேன்.
நீங்க எத்தனை வருஷமா உழைச்சிட்டு இருக்கீங்க இங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு பிறந்த ஒரு புத்தி தெரிஞ்சு ஒரு 7 வயசுலேருந்து உழைச்சி தான் இருக்கேன். 7 வயசுலேருந்து பீச்சில் ரொம்ப கஷ்டப்படுறேன். சின்ன சின்ன கடையாக போட்டு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான் இப்போது இந்த ராட்டினமும்.
ம்.
அதாவது காலையில் வந்து ஆட்டோ ஓட்டுவேன், அதுக்கும் காலையில் வந்து ஃபிஷர்மேன் வலைக்கு போயிடுவேன், சாயந்தரத்தில் இந்த மாதிரி கடை போடுவேன்.
ம். ம்.
7 வயசுலேருந்து உழைச்சிட்டு தான் இருக்கேன். அவங்க படிப்பை வச்சு அவங்க கண்டிப்பாக அவர் முன்னேறுவாங்க. ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது.
ம்.
அதாவது முக்கியமான எது எதை அவாய்ட் பண்ணணும், எது எதை அவாய்ட் பண்ணக்கூடாது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி இருந்துட்டுனா முன்னேறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். அதாவது உழைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கம்பல்சரி ஒரு நாள் 2000 ரூபா உழைச்சிடலாம். அதாவது உழைக்கணும்னு திறமை வேணும். அது உழைக்கக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா ஒன்றும் முடியாது. அதாவது கண்ணை வெளிச்சு எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஆட்டோ ஓட்டுறதா இருந்தால் இந்த ராட்டினம் ஃபிஷர்மேன் தான் சரி, நான் படிச்சிருந்தா நான் ஒரு தொழிலுக்கு போயிருந்தா கூட சரி, அது உழைக்கணும்னு நினைக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கும் ஒரு 8 ஹவர் ஒரு ஜாப் இருக்கும்.
ம்.
எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை, ஒரு 13 ஹவர் 14 ஹவர் அந்த மாதிரி உழைக்கணும், வேறு ஒன்றும் இல்லை.
நான் ஒரு 35 வருஷமாக இந்த கடல் தொழில் தான், மீன் பிடிக்கிற தொழில் தாங்கிறேன்.
கடை.
கடை வந்து இந்த சுனாமி வந்ததுனால கடலில் வந்து மீன் வரும் தொழில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மீன் வளர்ச்சி கம்மியானதுனால மீன் கிடைக்கிறது இல்லை. போனால் 100 200 தான் கிடைக்கிறது. அது நம்ம குடும்பம் பண்ண முடியாது.
ம்.
அதனால் சாயந்தரம் 4 மணிக்கு வந்து பஜ்ஜி பீச்சில் பஜ்ஜி கடை போடுறோம். காலையில் கடலுக்கு போவோம், பீச்சு கடை. நாளைக்கு வந்து உழைப்பாக கடலுக்கு போக மாட்டோம்.
ஆமா.
நாளைக்கு வீட்டில் தான் எல்லாம் இருப்போம். சின்ன வயசுலேருந்து நான் படிப்பு இல்லை, படிக்க வச்சாங்க, படிக்கல, தெரியல.
ம்.
இதுக்கு தான் போகணுன்ட்டு நான் இருந்தேன்.
நாங்க இருக்கோம் ஒரு 6, 7 வருஷமா இருக்கோம். பத்த மாட்டேங்குது. நம்ம வீட்டு வாடகை, நம்ம சாப்பிடுறதுக்கு, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறோம்னாலும் அந்த கடன் உடன் வாங்கி தான் கட்டி, இதை நம்பி வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்ட்டு நம்ம வீட்டு வாடகை, நம்ம சாப்பிட அன்றாட இதுதான் அப்படிதான் போயிடுது.
ம். இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு உங்க ரிலேஷன்ஸ்க்குலாம் தெரியுமாக்கா?
தெரியும்.
ஹெல்ப் பண்ணுவாங்களா?
அவங்களும் அவங்களும் கஷ்டம் தான் படுறாங்க. நம்மள மாதிரி கடை வச்சுட்டு தான் இருக்காங்க.
சரி, எங்களை மாதிரி ஏஜ்ல இருக்காங்களா அவங்களுக்கெல்லாம் நீங்க உழைச்சு மேல வரணும் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி அட்வைஸ்ல கொடுப்பீங்க?
நல்லா படிச்சு நல்லா ஒரு நல்ல ஒழுக்கத்தோட இருக்கணும் அப்படின்னு.
நான் வந்து எங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன வந்து சின்னதுலேருந்தே நான் கஷ்டப்படுறேன். எங்கள் அம்மா வீட்லேயும் வசதி இல்லை, நான் கட்டின்னு வந்த இடத்துலையும் வசதி இல்லை.
ம்.
எங்கே வந்தாலும் நான் சம்பாதிச்சு தான் சாப்பிட்றேன். அங்கேயும் சம்பாதிச்சு தான் சாப்பிட்டேன், இங்கேயும் சம்பாதிச்சு தான் சாப்பிட்றேன். எனக்கு யாராலையும் எந்த செலவும் கிடையாது. எனக்கு நான் கஷ்டப்படுறேன், நான் சாப்பிட்றேன், நிம்மதியாக போய் படுத்துக்கிறேன். வேறு எந்த பழக்கமும் எனக்கு கிடையாது.
ம்.
என் பிள்ளைங்கள 2 பொண்ணையும் கட்டி கொடுத்தேன். புள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்.